கடகம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் இனிமையான தினமாக தொடர உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக முதல்ல வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, சுப பலன் என்ன, அசுப பலன் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை தினம் அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும், என்ன செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், என்ன செயலை செய்யக்கூடாது, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகம் ராசி அப்படின்னு சொன்னாலே சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே துல்லியமாக செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய நீதி நேர்மையை சரியாக சொல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. ரொம்ப பெரிய மனிதராக இருந்தால் கூட அவங்க செய்கிறது தப்பு அப்படின்னா உடனடியாக தட்டி கேட்கக்கூடியவங்க தான் கடகராசி அன்பர்கள் நீங்கள். ஏழை எளியவங்க, சின்னவங்க, பெரியவங்க இந்த ஒரு வித்தியாசம் இருக்கவே இருக்காது. அன்பு காட்டுறதுலேயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். குழந்தைத்தனமான செயல்கள் எல்லோரையுமே ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கலகலப்பு நிறைஞ்சு காணப்படும். கடகராசி அன்பர்கள் உதவி அப்படின்னு கேட்டால் ஓடோடி செய்யக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. சந்திர பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கணும். உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடை செஞ்சால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். திங்கட்கிழமையில சந்திர பகவான் தரிசனம் உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்குது. நீங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல முழு நிலவு தெரியுது இல்லையா, அப்பொழுது சந்திர வழிபாட்டை மேற்கொண்டால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். எல்லா கஷ்டங்களுமே நீங்கக்கூடிய ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் அப்படின்னா அம்மன் தாய்க்கு போற்றி அப்படின்னும், சந்திர பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓங்கம் சந்திர பகவானே போற்றி அப்படின்னும் 3 முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் கடகராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களை நாம் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஆடி மாதம் என்னெல்லாம் என்ன கிழமையில செஞ்சால் நன்மைகளை பெறலாம் அப்படின்னு பார்த்தா, ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையை நீங்கள் வழிபட்டீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். உங்களோட வீட்டில் செல்வ நிலை உயரும். ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில அம்மனை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில ஆவாகனம் செஞ்சு வீட்டுக்கு வரவழைச்சு வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த ஆடி மாதம் குத்து விளக்க லட்சுமியா பாவிச்சு அலங்காரம் செஞ்சு வழிபடுறது சிறப்பான சிறப்பான ஒன்று. ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், கூழ் வைத்து பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா நீங்கள் வேண்டுற வேண்டுதல் உடனடியாக கிடைக்கும். அம்மனை வழிபடும் போது மறக்காம லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செய்யுங்க, ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம் வீட்டில் சிறப்பு பூஜை செய்யும்போது சின்ன குழந்தைகளை அம்மனாக பாவிச்சு அவங்களுக்கு உணவு கொடுத்து வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு இந்த குங்குமம் மஞ்சள் எல்லாம் கொடுத்து தாம்பூலம் வச்சு கொடுங்க. அது உங்களோட வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும், சுபகாரிய தடையை நீக்கக்கூடிய வல்லமையை பெற முடியும். இந்த ஆடி மாதம் வரக்கூடிய பூரம், ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவோம். அன்றைய தினம்தான் ஆண்டாள் பிறந்தாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அன்றைய தினம் ஸ்ரீ வில்லிபுத்தூரில் ஆண்டாளை நந்தவனத்தில் எழுந்தருள செய்வாங்க. அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரம் எல்லாம் பாடுவாங்க. இதனால ஆண்டாள் மனம் குளிர்ஞ்சிருப்பாங்களாம். அந்த சமயத்தில் ஆண்டாளை வழிபட்டா எல்லா வித பிரார்த்தனைகளுமே நிறைவேறும். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில அதிகாலை எழுந்து குளிச்சு தூய ஆடை போட்டு சாணத்தை பிள்ளையாரா பிடிச்சி செவ்வரளி, செம்பருத்தி, அருகம்புல் கொண்டு நாம் சூரியோதயத்துக்கு முன்னாடியே விநாயகரை பூஜை செய்யணும். வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வச்சு விநாயகரை வழிபாடு செஞ்சால் நம்மளோட வீட்டில் செல்வ நிலை கொழுத்து வளரும். இவ்வளவு சிறப்பான வளங்களையுமே கொடுக்கக்கூடியதாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. இப்போ சொன்ன விஷயத்தில் உங்களால் என்ன விஷயம் முடியுதோ அதை மறக்காமல் செய்யுங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஆடி மாதத்தில் கிடைக்கும் கிரக நிலை மாற்றங்களால் என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசாட்சியோடு செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய 12ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யறதுனால அவருடைய பார்வை உங்களோட ராசியில 4, 6, 8ஆம் இடங்களை உண்டாகிறதுனால அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் வரக்கூடிய பாதிப்பு உங்களை நெருங்காது. உடல்நிலையில உண்டான நெருக்கடி விலகிடும். எதிரிகளால் தோன்றிய அவமானம் காணாமல் போயிடும். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். செஞ்சுட்டு வர வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் வரும். போட்டியாளர்கள் உங்ககிட்ட வந்து சரணடைவாங்க. இழுபறியா இருந்த வழக்கு சாதகமாக மாறும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் சூரியனால் படபடப்பு, அவசரம், வேகம் இப்படி இருந்த நிலை மாறும். இதன் காரணமாக உங்களோட செயல்களில் இருந்த தடுமாற்றம் விலகிடும். மனதில் குழப்பம் அவ்வப்போது வரலாம். கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அதனால தான் நீங்கள் கவனமாக இந்த மாதம் செயல்படணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னோம். பின்விளைவு பற்றி யோசித்து செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். சொத்து விற்கிறது, வாங்குறது போன்ற முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிச்சிடணும் அப்படின்ற எண்ணம் கொண்டு செயல்படக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதம். அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால அவரால் ஏற்படும் பாதிப்பு உங்களை நெருங்காது. அதே நேரத்தில் குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால அங்கு சஞ்சரிக்கும் ராகுவாலும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இதுவரைக்கும் பாதிப்பு கொடுத்திருந்த பிரச்சனை நீங்கிடும். உடல் பாதிப்பு விலகும், மருத்துவ செலவு குறையும். உங்களோட செயல்களில் வேகமும் விவேகமும் இருக்கும். எடுத்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்.
உங்களுக்கு ரத்தக்காரகன் செவ்வாய் மூன்றாம் இடத்துல இந்த மாதம் சஞ்சாரம் செய்யறதுனால தைரியம் அதிகரித்து காணப்படும். முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். நினைச்சதெல்லாம் நடந்து முடியும். வழக்குகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். இருந்தாலுமே குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேதுவால் பண வரவுல தடை ஏற்படும். அதனால தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம். குடும்பத்தில் குழப்பங்கள் வரலாம். நிதானமாக செயல்படுறது நல்லது. ஜென்ம சூரியன் உங்களோட வேலைகளை வேகப்படுத்துவார். இருந்தாலுமே வேலைக்கேற்ற ஆதாயம் இல்லை அப்படிங்கிற நிலை வரலாம். ஒவ்வொரு வேலையிலுமே யோசித்து செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். பணியாளர்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள், வழக்குகள் முடிவிற்கு வந்துடும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் வரும். வியாபாரத்தில் போட்டி விலகும். எதிர்ப்பு இல்லாமல் போகும். தாய் வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு நினைத்த விஷயங்கள் நடக்கும். அவங்களோட ஆதரவு பக்கபலமாக இருக்கும். அதிர்ஷ்டக்காரர்களின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானமாக செயல்பட்டால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும். முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய மாதம். புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களோட செயல்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. பத்திரம் போன்றவற்றில் கையெழுத்து போடுறதா இருந்தால் முன் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க, அது நல்லது. உங்களுக்கு விரயஸ்தானத்தில் புதன் சஞ்சாரம் செய்யறதுனால செலவு அதிகரிக்கும். சிலர் கடன்காரங்களை சமாளிக்கிறதுக்காக நகையை கூட அடகு வைக்கக்கூடிய நிலை வரலாம். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவின் பார்வை சுகஸ்தானத்தில் உண்டாகிறதுனால உங்களுக்கு ஏற்படும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கௌரவம், செல்வாக்கு, அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். பணியில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாக நடக்கும். குடும்பத்தில் ஒருவர் ஒருவர் அனுசரித்து போகிறது நல்லது. அஷ்டமஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாகிறதுனால செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். இந்த ஆடி அமாவாசை தினத்தில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். ஆடி அமாவாசை தினம் இருக்கிற 12 அமாவாசையிலையுமே ரொம்பவுமே சிறப்பான அமாவாசையாக பார்க்கப்படுது. முன்னோர்களை கண்டிப்பாக வழிபட்டு அவங்களோட ஆசிகளை பெறுவதற்கு உகந்த ஒரு காலம்தான் இந்த ஆடி அமாவாசை. முன்னோர்களுக்கு அவங்களோட மறைவிற்கு பிறகு நம்ம செய்ய வேண்டிய பித்ரு கடன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தர்ப்பணம் அளித்து விரதம் இருந்து அவங்க கிட்ட வேண்டிய வரங்களை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற ஒரு நாள் இந்த ஆடி அமாவாசை நாள். முன்னோர்களின் முழுமையான அருளையும் பெறணும். நம்மளோட பித்ரு தோஷம் நீங்கணும் அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை தினத்தில் நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செஞ்சால் நன்மைகளை நாம் பெற முடியும். அதுவும் ஆடி அமாவாசைனால எள்ளும் தண்ணீரும் வச்சு தர்ப்பையும் கொடுக்கறது அளவில்லாத புண்ணியத்தை கொடுக்கும். புற்கள்லேயே தர்பை புல் ரொம்பவுமே விசேஷமானதாக பார்க்கப்படுது. ஏன்னா இதுதான் தானாக தோன்றி நிலத்தில் வாடாது, நீரில் அழுகாது, இந்த தன்மை கொண்டது. இதனால தான் இதில் முன்னோர்களின் ஆத்மாவை ஆவாகனம் செஞ்சு வழிபடுறாங்க. அமாவாசை, கிரகணம் போன்ற நாட்களில் தர்பை புல்லின் ஆற்றல் மிகவும் அதிகமாக இருக்கும். இதனால தான் இந்த புல்லை பயன்படுத்தி தர்ப்பணம் கொடுக்குறாங்க. இந்த ஒரு விஷயம் பல விதத்திலையுமே நன்மைகளை கொடுக்கும். இந்த ஆடி அமாவாசை தினத்தில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நகையை அடமானம் வைக்கக்கூடாது. யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையுமே பொருளையுமே கடனாக கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. முக்கியமாக நகை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது, வெறும் நெத்தியோடையும் இருக்கக்கூடாது. பெண்கள் ஆண்கள் இருபாலருமே நெத்தியில் மஞ்சள் குங்குமம் சந்தனம் திருநீராவது அணிஞ்சிருக்கணும். அதன் பிறகு பெண்கள் வந்துட்டு யாருக்கிட்டையுமே கோபப்பட்டு அவங்களோட சாபத்தை வாங்கக்கூடாது. இதனால் பல பிரச்சனைகளுமே நம்மளோட வாழ்க்கையில் வரும். அதனால் கோபப்படுறதை குறைச்சிக்கிட்டால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவில் நாங்கள் சொன்ன விஷயங்களை முறையாக கடைபிடித்தீங்கன்னா நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் புதியவராக இருந்தால் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.